Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் புலவி நுணுக்கம்.
குறள் எண் 1315. இம்மைப் பிறப்பில் பிரியலம் என்றேனாக் கண்ணிறை நீர்கொண் டனள்.
இம்மைப் பிறப்பில் பிரியலம் என்றேனாக் கண்ணிறை நீர்கொண் டனள்.
இம்மைப் பிறப்பில் பிரியலம்
என்றேனாக் கண்ணிறை நீர்கொண் டனள். அவள் மீதுள்ள காதல் மிகுதியால் நான் அவளிடம் உன்னை விட்டு ஒருபோதும் பிரியேன் என்பதை உணர்த்தும் வகையில் நாம் இப்பிறவியில் பிரியவே மாட்டோம், எப்போதும் சேர்ந்திருப்போம் என்று சொன்னால் அதற்கு அவள், அப்படியானால் அடுத்து வரும் பிறவிகளில் நீர் என்னை விட்டு பிரிந்து விடுவீரோ என்று கேட்டு கண்கள் நிறைய நீர் பெருகி அழுகிறாள்.